சுவாமி மாரெல்லாம் சரணம் சொல்லிட்டு தான் சாப்பிடணும். சுவாமியே ஹரிஹர சுதனே அன்னதான பிரபுவே. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேணும். சத்தியமான
சாமி, உங்களை தான்.
காலையில ஆசாமி பசி, சாப்பாட்டுக்காக இப்ப சாமி ஆயிட்டேன். நீங்களும் நிறைய போட்டீங்க, நானும் நல்லா சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு?
இப்படி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. சின்ன வயசுல எங்க அம்மா சாப்பாடை போட்டு வச்சுக்கிட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்க கையில தான் திருப்தியா சாப்பிட்டுருக்கேன்.
ஏன் வேலை இல்ல?
அது கிடைக்கல, அது பெரிய கதை. வர்றேங்க, ரொம்ப நன்றி. முருகா, சண்முகா, ஞான பண்டிதா, இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னா அது காரணம் நீதான்ப்பா. முருகா, நாட்டுல மக்கள் வறுமை, பசி, பட்டினின்னு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் நீ பார்க்க மாட்டியா? என்ன மட்டுமே பாத்துக்கிட்டு இருக்க? இந்த பசின்னா என்னன்னு ஒரே ஒரு தடவை எனக்கு காமி முருகா.
இந்திரன் தம்பி வணக்கம்.
வணக்கம்மா. வாங்கம்மா, என்ன விஷயமா?
ஒண்ணு இல்ல தம்பி, திருப்பதி வரைக்கும் போலான்னு இருந்தேன். யோசிச்சு பார்த்தா திருப்பதி போறதும் உன் முகத்தை பாக்குறதும் ஒண்ணுதான் தோணுச்சு, அதான் வந்துட்டேன்.
முருகா, ஒரு நிமிஷமா. இந்தாங்கம்மா.
எதுக்கு தம்பி?
என்ன பார்க்க வந்துட்டு யாரும் வெறுங்கையோட போக கூடாது. வேணா இதை வாடகையா வச்சுக்கீங்களேன்.
ஏற்கனவே நீ கொடுத்த பணம் அஞ்சு வருஷம் வாடகை சேர்ந்திருக்கு, வேண்டானாலும் கேட்க மாட்டேன். திருப்பதி போனா நான் உண்டியல்ல போடணும், இங்கே வந்தா நீ கொடுத்து அனுப்புற.
என்னம்மா பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு.
இதை விட பெரிய வார்த்தை கிடைக்கல தம்பி. வரட்டுமா?
ஆ, போயிட்டு வாங்க. எல்லாம் அவன் செயல்.
அப்பனே முருகா. அடே வாங்க வாங்க தம்பி, கும்பிடுற தம்பி.
என்னண்ணே என்ன கும்பிடுறீங்க? சாமி கும்பிடுறதை விட்டுட்டு.
என்ன தம்பி அப்படி கேட்டுப்புட்டீங்க? இந்த காலனியில இருக்கிற அத்தனை ஜனங்களும் உங்க முகத்தை பார்க்க தவம் கிடக்குறாங்க. உங்களை கும்பிட்டா சாமியை கும்பிட்ட மாதிரி. நான் கும்பிட்டேன், வரட்டுங்களா?
வரேன். வணக்கம்.
Original screen.
The spirit of இன்னைக்கு எக்ஸாம்ல, அதான் உங்க முகத்தை பார்த்து தான் பொண்ணு நம்ம சொல்லிட்டாங்க.
என்ன வள்ளி, ஸ்கூலுக்கு போலியா? அப்படி இந்த முகத்துல என்னதான் இருக்கும்? ஓகே, எக்ஸாம் நல்லா பண்ண, ஆல் the best.
ம்.
வணக்கம் சார். வணக்கம், வாங்க வாங்க.
ஆ வணக்கம் வணக்கம். பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க.
இந்தா அவருக்கு வேணாம்டா. ஏ கடன்காரனாய எந்திரா, ஐயா நிக்கிறாருல, நீங்க உட்காருங்க சார்.
ஆ, வியாபாரம்லாம் நல்லபடியா நடக்குதுல்ல?
உங்க புண்ணியத்துல பிரமாதமா நடக்குது சார்.
என்னண்ணே பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, ஒரு டீ போடுங்கண்ணே.
போட்டா போச்சு, உங்களுக்கு இல்லாததா? ஏ ஐயாவுக்கு அந்த டீயை குடுறா.
அண்ணே நீங்க முதல்ல பணத்தை வாங்கினே.
முதல்ல இந்த டீயை குடிங்க.
இல்ல நீங்க முதல்ல பணத்தை வாங்கிக்கல.
இத வாங்கிக்கங்க, புடிங்க.
ஐயோ நீங்க இதை வாங்கிக்கல. ஐயோ நீங்க முதல்ல இதை வாங்கிக்க, வாங்கிக்கிங்க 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 வாங்கிக்கங்க.
ஐயோ இத புடிங்க, புடிங்க, புடிங்க.
டேய், குடுத்தா தானடா வாங்கிக்க முடியும்.
வீட்டுக்காரம்மா. Yes come in.
உன் முகத்துல முழிச்சாலே விளங்காது. எட்டு மாச வாடகை பாக்கி வச்சுக்கிட்டு எப்படிடா இங்கிலீஷ் பேசுற?
அது வந்துமா,
வந்துகிட்டு தொலைச்சிடாதே, உள்ள இருந்தே பதில் சொல்லு.
எப்படியும் அடுத்த மாசம் சேர்த்து தந்துடுறமா.
எப்ப வந்தாலும் வெறும் கையோடயே அனுப்புவான்.
உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், ஆனா நான் மட்டும் சந்தோஷமா இருக்கக்கூடாது. பசி பசின்னு அலையணும். அப்படிதானே ஆண்டியார? அப்படிதான் அப்படிதான். நான் என்ன பில் கிளீனர் நான் சொன்னேன்? சாதாரண பில் கலெக்டர் வேலை தானே கேட்டேன். அதை கூட கொடுக்க மாட்டேன்ற. நீ கொடுக்க மாட்ட, கொடுக்க மாட்ட. அறுபடை வீடு அத்தனை இடத்துலயும் சாப்பிட்டுக்குவ. அது பத்தாதுன்னு அங்கங்க சின்ன சின்ன கோயில் அங்கேயும் சாப்பிட்டுக்குவ. ஒரு நாளைக்கு மொத்தமா எத்தனை இடத்துலயும் சாப்பிடுவ? ஆனா எனக்கு மட்டும் ஒரு வேளை சோறு ஒழுங்கா கிடைக்க விட மாட்டேன்ற. ஏன் ஏன்யா? ஆனா இத்தனை இம்சையும் தாங்கிட்டு உன்னை ஏன் தெரியுமா இங்க நான் வச்சிருக்கேன்? உன்னோட காஸ்டியூம் நான் கையில கட்டியிருக்கேன், பேண்ட் ஷர்ட் கூட போடுவேன். ஆனா உனக்கு எப்பவும் இதே கோமணம் தான். அதுல எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
Summers May how do I know why is good morning uncle.
Ah good morning Valli. இன்னைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்குல்ல?
ஆமா,
என் கூட பேசாத, பாஸ் ஆக மாட்டேன்.
அம்மாவும் அதான் சொன்னாங்க. ஆனா நான் நல்லா படிச்சிருக்கேன், பாஸ் ஆயிடுவேனே.
ஆ
ஏண்டி காலங்கத்தால் அவனோட உனக்கு என்ன பேச்சு?
ஆ,
என்னங்க சின்ன குழந்தைய போய் அடிச்சுக்கிட்டு.
இன்னைக்கு நீ ஒழுங்கா எக்ஸாம் எழுத வேணாம், வாடி உள்ள.
ச்சே, என்ன காலனிடா அது.
ஐயோ, இவ மூஞ்சில முழிச்சாலே விளங்காது. காலங்காத்தால இவங்கிட்ட மாட்டிக்கிட்டமே.
அண்ணே வணக்கண்ணே.
ஆ ரொம்ப அவசியம். ஏய் ஏன் உட்கார போற? எந்திரி, நீ போய் உட்காரியா. காலங்காத்தால வந்துடுறானுங்க கடன்கார பசங்க.
அண்ணே ஒரு டீ வேணுண்ணே.
தினம் வந்துருவிய, போட்டு தொலைக்கிறேன், இல்லைன்னா போக போற. இந்த பார், கடையை பார்க்காம அந்த பக்கம் திரும்பி நில்லு. திரும்புடா. ஒரு டீக்கே வழி இல்ல, உடம்ப பாரு. அடேங்க அப்பா, குடுத்து தொலைடா, குடிச்சிட்டு போட்டோம். பெரிய தொல்லையா போச்சு. ச்சே.
அண்ணே, பாக்கி எவ்வளவு இருக்கு?
பாக்கி எவ்வளவுன்னு கேப்ப, ஆனா பணம் தர மாட்டேன். ஒரு நாளைக்கு பாரு, டீ கடை பாக்கிக்காக ஒருத்தன் கொலைன்னு பேப்பர்ல வரப்போகுது. பாருடா, கடையே காலி ஆயிடுச்சுடா, பையன் கூட போயிட்டான்டா. கிளாஸ வச்சுட்டு மரியாதையா வெளியே போடா, போடா வெளியே. ரூத்.
ஹலோ சார், இந்த ரெண்டு ரூபாய் காயின் உங்களுதா?
என்னது இல்லைங்க.
இந்த காசு உங்களுதா சார்?
ஆ ஆ ஆமாங்க, ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
No mention.
Manisha Koirala கண்டிப்பா எவனாச்சும் வெளிச்சா வருவான். அமைதியா இருமா. வந்துட்டான். வாங்க சார். அட வாங்க சார், பரவாயில்ல வந்து உட்காருங்க சார்.
எதுக்கு?
உட்காருங்க சார்னா பையில என்ன வெடி விட வச்சிருக்கீங்க, போத்திட்டே இருக்கீங்க. உட்காருங்க சார். முகத்துல வாட்டம், மனசுல கவலை, வேலை கிடைக்கல, எல்லாம் ஒன்னா போட்டு அமுக்கிட்டு இருக்கு. நிமித்துற பையில எவ்வளவு வச்சிருக்கீங்க?
ரெண்டு ரூபா தான் இருக்கு.
ரெண்டு ரூபாயா? மனிஷா கொய்ராலா, காலங்காத்தால ஒரு சாவுராக்கிட்ட மாட்டி விட்டியப்பா. இருந்தாலும் முத போனி விட முடியாது. அந்த ரெண்டு ரூபாய் இருங்க, சோசியம் பாக்க.
ஒன்னா ரூபாய்க்கு டீ சாப்பிடணும், ஐம்பது பைசா கிளி ஜோசியம் பார்க்குமா?
ஐம்பது ஏசுக்கு ஐம்பது ஏசு கிளி ஒரு ரூபாய் கத்து கேட்டு போறியா? சரியா சோசியம் பார்க்கலாம். ஐடியானா விலைவாசி தெரியாம விவகாரம் பண்றிய. அது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு நல்லா நாலு ரூபாய் திருப்பி திருப்பி பாரு. கோடியானா
ஏய், என்ன?
ரெண்டு ரூபா காயின்னு தொலைஞ்சு போச்சு. ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குதே.
பேர் என்ன?
இந்திரன்.
அதுக்கு ஒண்ணும் குறைச்சல்ல. ஐராவதம் என்ற யானைகளின் தலைவன், ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை போன்ற ஆடல் அடங்களின் நாயகன் இந்திரனாம். இந்திரனே இப்ப பூமிக்கு வந்திருக்கான். இந்திரங்கிற பேருக்கு ஒரு சீட்டடு மனிஷா கொய்ராலா. வெளியில வாமா, வந்துருமா.
நான் அப்பவே சொன்னால இதெல்லாம் சரிப்பட்டு வராத, டீ குடிக்க போறேன்னு. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. இந்த ரெண்டு ரூபாய்
எல்லாம் எங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் கௌரவ பிரச்சனை. அஞ்சு ரூபாய்க்கு பார்த்த சோசியத்தை ரெண்டு ரூபாய்க்கு பாடுமான்னு யோசிக்குது. கொஞ்சம் இர சமாதானப்படுத்துறேன். கையடியானா. ஐராவதம் என்ற யானைகளின் தலைவன், அம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை போன்ற ஆடல் அலங்களின் நாயகன் இந்திரனா. இந்திரங்கிற பேருக்கு ஒரு சீட்டடுமா மனிஷா கொய்ராலா? வேண்டாம், எடுத்துரு. சார் வேற டென்ஷனா இருக்காரு, டென்ஷன் பண்ணாத அடிச்சிருவேன். ஐயோ, அட பாவி, அநியாயமா என் மனுஷ குரலை கொன்னுட்டியேடா.
நான் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஐம்பது பைசாக்கு கிளி கத்துன்னு சொன்னீங்க, ரெண்டு ரூபாய்க்கு சாவுன்னு சொல்லலையே.
அட கொலகார பாவி, என் கிளிய கொண்டுட்டு நக்கல் வேடா.
அண்ணா இப்பதான் கிளி செத்துருக்கு. இப்படியே மேற்கொண்டு என் கூட பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிடும்.
ஏதாச்சும் ஆயிடுமா?
ஆமா,
ஐயோ, யோகிட்ட தெரியாத மாட்டிக்கிட்டேனே. நல்ல மூஞ்சிடா இது மூஞ்சி.
ரெண்டு ரூபாய் எடுத்துக்கிட்டேனே.
திரும்பி பக்கம் போடா. ஐயோ.
காலனி பூரா வீட்டை கட்டி விட்டுட்டு நிம்மதியா வாடகை வாங்கிட்டு பகல்லே உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல?
எல்லாரும் முன்னாடி நான் ஏன் இப்படி தண்ணி அடிக்கிறேன் சொல்லு?
போதை வரத்துக்கு தான்.
இல்ல, எல்லாருக்கும் என் மேல ஒரு பயம் வரதுக்கு.
ம்
அப்பதானே வாடகை ஒழுங்கா வரும்.
ஆ வரும் வரும் வரும். இதுலயும் கொஞ்சம் ஊத்துங்க.
முதல்ல அதை வச்சுட்டு பேப்பரை படி.
பெட்ரோல் விலை உயர்வு.
வாடகை ஏத்திட வேண்டியதுதான்.
ஏங்க வாடகைக்கும் பெட்ரோலுங்க என்னங்க சம்பந்தம்?
யோ, பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னா காய்கறில இருந்து காஸ்டியூம் வரைக்கும் ஏறுது இல்ல? இந்திய பொருளாதாரமே மாறும்போது ஏன் பொருளாதாரம் மாற வேணாமா?
ஆ மாறட்டும் மாறட்டும். ஆ அப்படியே எனக்கும் கொஞ்சம் ஊத்துங்க.
நீ ரெண்டு மாசமா வாடகை தரலையே,
வாடகை கேட்ட வீட்டுக்காரர் குத்தி கொலை.
இன்னும் நடக்கவே இல்லையே, அதுக்குள்ள எப்படி நியூஸ் வந்தது? எங்கடா வாடகை?
உள்ள வச்சிருக்கேன், கொடுத்துறேன், உள்ள வச்சிருக்கேன்.
போய் எடுத்துட்டு வா.
ஆள் விடுங்க.
ஏய்,
கூப்பிட்டுங்க.
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
என்னங்க அந்த கடைசி வீட்டுக்காரன் வாடகை தரேன்னு சொன்னா சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க, விட்டா ஓடிட போறான்.
இல்ல விட்டா தானே ஓடுவான். ஒரே அமுக்கு அமைக்கிறேன். ஏய், இந்த பாட்டில் எடுத்து உள்ள வேடி, நிறைய ஓசி கிராக்கி இருக்கு இந்த காம்பவுண்ட்ல, நீ குடிச்சிடாத.
பார்த்து வரக்கூடாதா?
அத நான் சொல்லணும். முதல்ல முன்னாடி பார்த்து நடக்க கத்துக்க.
நான் முன்னாடி பார்த்து வந்தா கமுந்து அடிச்சு உழ வேண்டியதுதான்.
கயத்தை கெட்டியா அப்படி விழமாட்டேன்.
உழுவுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். எப்ப இந்த படிக்கட்டை கட்ட போறீங்க?
நீ முதல்ல மாசம் மாசம் ஒழுங்கா வாடகையை கொடு. ஒரு ஒரு மாசத்துக்கு அதை படிக்கட்டா கட்டுறேன்.
ரொம்ப நாளா அந்த வீடு பூட்டியே இருக்கு.
அது இருநூறு ரூபாய் வாடகை இல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை. அதுல எல்லாம் இருக்கணும்னா மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும். உன்னால இருநூறு ரூபாய் ஒழுங்கா கொடுக்க முடியல. உனக்கு ஏன் இந்த பகல் கனவு?
காலங்காத்தால தண்ணி அடிச்சு வந்துட்டீங்களா?
ஏன் தண்ணி அடிச்சா என்ன தப்புங்கிற?
இது உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
என்ன அசிங்கம் நீ சொல்றியா? உன்னதான் அசிங்கம், உன் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு இந்த காம்பவுண்ட்ல எல்லாரும் சொல்றாங்க. போ, முதல்ல வேலையை பாரு. உன்னை மனுஷனா மதிக்கிற ஒரே ஆள் நான் தான், என்னையும் பகச்சிக்காத. போ, இன்டர்வியூக்கு போறியா?
ம்,
Yes, ah, sit down.
வணக்கம் sir. Thank you sir.
Oh, gold medal வாங்கியிருக்க, வேலைக்கு வேண்டிய எல்லா தகுதியும் உங்ககிட்ட இருக்குது. ஆ, அது வேற ஒண்ணும் இல்ல, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டணும்.
கவுத்துட்டான் சார். நான் வாரத்துக்கு ஒரு முறை பேங்க்கு போவேன். பணம் போடுறதுக்கோ எடுக்கிறதுக்கோ இல்லை, பணத்தை பார்க்கறதுக்காக. எந்த பஸ் எந்த பக்கம் போகும்னு எனக்கு தெரியும். ஆனா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எவ்வளவு காசுன்னு எனக்கு தெரியாது சார். எங்க போனாலும் நடந்தே தான் போவேன். இந்த நிலைமையில நான் எப்படி சார் அவ்வளவு பணத்தை கட்டுறது?
உன் நிலைமை எங்களுக்கு புரியுது தம்பி. அதுக்காக எங்க முதலாளியை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நிலைமையில் நாங்க இருந்தாலும் இதைத்தான் செய்வோம். முடிஞ்ச வரைக்கும் பணத்தை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணு.
தலைக்கு மேல மினுக்கு மினுக்கு லைட்டை போட்டு நம்மால இருக்கிறப்பே தெரியும்.
என்ன சார் தானா பேச போய் நிக்கிறீங்க?
வேலை கிடைக்கல சார்.
சரியான ஆளாகிறாரு, அவ்வளவுதானே? பயணிக்கு போய் நம்ம மாதிரி மொட்டை போடுங்க, வேலை தானா கிடைக்கும்.
மொட்டை போட்டா மாத்திரம் வேலை கிடைச்சிருமா சார்? உங்களை இல்ல சார், இங்க சார்.
ஆமா சார்.
ஒரே ஒரு கேண்டிடேட் பெட்டர் சார். எல்லா தகுதியும் இருந்தது, ஆனா ஒரே ஒரு தகுதி தான் இல்ல, பண வசதி இல்ல சார்.
என்ன
கோல்டு மெடல் வாங்கி இருக்கிறா, என்ன பிரயோஜனம்?
கோல்டு மெடல் வாங்கி எந்த ஊரு?
ஆமா, சேலம் ஏரியா சார்.
நம்ம ஊருக்காரங்க.
ஆமா சார்.
உடனே வேலை போட்டு கொடு, நீ யோசிக்காத.
சரிங்க சார்.
ஆ,
Yes sir.
நான் சிரிக்கத்தான் சொன்ன, உண்மை சொல்ல.
ஒரு தம்மு வலிக்க விட மாட்டானுங்களே. சரி, குட் மார்னிங் சார்.
கந்தசாமி, கடைசியா ஒருத்தர் இன்டர்வியூக்கு வந்துட்டு போனானே, அவனை கூப்பிடு.
ஆமாம் சார். ஆ சரிங்க சார்.
ஆ
என்னடா இப்படி ஆச்சரியமா பாக்குற?
டேய், நீ கார்த்திக் தானே?
நானே தான்டா. வா வண்டியில ஏறு வா.
ஓகே.
ஆ ம்
சார் நான் வெளியே நல்லா தேடி பார்த்தேன் சார், ஆளை காணோம் சார்.
அவனுக்கு இன்னும் நல்ல நேரம் வரல.
இன்னைக்கு தானே எனக்கு நல்ல நேரமே ஆரம்பிச்சிருக்கு.
ம், என்ன சென்டிமெண்டா? காலேஜ் படிக்கும் போது இப்படிதான் பேசிட்டு இருந்த, இப்போ அப்படிதான் பேசிட்டு இருக்க, கொஞ்சம் கூட மாறல. ஒரு நிமிஷம். ஹலோ, நான் கார்த்திக் தான் பேசுறேங்க. மினிஸ்டர் ஊர்ல இல்லைங்க. ஆ, ரெண்டு நாள்ல வந்துருவாங்க. ஓகே, டூ டேஸ்க்கு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க. ஓகே.
உனக்கு மினிஸ்டர்லாம் தெரியுமா?
தெரியுமாவா? மினிஸ்டர் நடேசன் கிட்ட தான் பிஏவா இருக்கேன். ஆமா, நீ என்ன பண்ற?
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், வேலை தேடிட்டே இருக்கேன்ப்பா, வேலையே கிடைக்க மாட்டேங்குது.
ஏண்டா உன் வாழ்க்கையில இவ்வளவு சோகமா? மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சரி, இப்ப ரெண்டு பேரும் ரிலாக்ஸ்டா ஹோட்டலுக்கு போறோம், சாப்பிடுறோம். ஓகே? டேய், என்னடா இப்படி பாக்குற? உட்கார்றா.
ஏன்டா கண் கலங்குற?
இல்லையே, கண் கலங்கலையே, நான் சந்தோஷமா தானே இருக்கேன். இன்னைக்கு உன்னை பார்த்ததும் சாப்பாடு கிடைக்கின்ற நம்பிக்கை வந்துருச்சு. ஒரு இடத்துக்கு நடந்து போகாம வாழ்க்கையில முத முறையா கார்ல வந்திருக்கேன். என்னையும் பார்த்து ஒரு மனுஷன் நான் பேசுறதையும் கேட்கறதுக்கு எதிரில் நீ ஃப்ரெண்ட் இருக்க.
டேய் டேய், என்னடா இது சின்ன பிள்ளையாட்டம்? பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் கண் கலங்காம இருக்கிறது தான் உண்மையான செல்வம்னு தத்துவம் எல்லாம் பேசுவ. இப்ப நீயே டேய் விடலா சொல்றேன்ல,
எப்படிடா விடுறது? ரோட்ல நடந்த பூனை வீட்டுல நுழைஞ்சா ஆமன்னு சொல்றாங்கடா, பசின்னு சொன்னா பருந்துன்னு சொல்றாங்கடா.
சென்டிமெண்டா?
எனக்கு இல்ல, ஊர்ல இருக்கவங்களுக்கு.
அவனுங்களை பத்தி உனக்கு என்னடா கவலை? நீ அழுதா அவங்க சிரிப்பாங்க, நீ சிரிச்சா உன்னை பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஏண்டா நீ வேலைக்கு போலனா நீ வந்து பூனை ஆமை, அப்ப வேலைக்கு போறவங்க மத்தவங்க மட்டும் பெரிய கோ. சரி அதை விடு. டேய், என் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு பத்து பூனையை குறுக்க விட்டுருக்காரா? உன்னை மட்டும் நான் பூனைன்னு சொன்னேன்னு வச்சுக்க, தைரியமா குறுக்கவான்னு சொல்லுவாரு. இப்ப அவர் கேம்ப் இருக்காரு, ரெண்டு நாள் திரும்பி வந்துருவாரு. வந்த உடனே உனக்கு வேலை நிச்சயம். சரி அதெல்லாம் மறந்துட்டு என்ன சாப்பிடலாம் சொல்லு.
ரெண்டு செட் தோசை, வடகரி, ஆப்பம், பாயா.
நானே ஆர்டர் பண்றேன். இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ரா. Waiter please come. ரெண்டு hot and sour chicken soup.
Okay sir.
Tandoori chicken இருக்கா?
இருக்கு சார்.
பெருசு, அதை கட் பண்ணாம அப்படியே எடுத்துட்டு வாங்க.
Okay sir.
Prawns இருக்கா?
இருக்கு சார்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல? Jumbo prawns one plate. Okay, make it fast.
Okay sir. Anything else?
ஒரு Benson Hedges cigarette packet. Okay.
Okay sir.
ம்
டேய், உண்மையிலேயே நீலேருந்து என் தலையெழுத்தே மாறிடும் போல இருக்கு. இது வரைக்கும் நீ சொன்னதெல்லாம் காதுல தான் கேட்டிருக்கேன், இன்னைக்கு கண்ணிலே பாத்துரும் போல இருக்கு. தப்பா நினைக்காம ஒரு ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா இந்த வீட்டு வாடகை, டீ கடை பாக்கி, சின்ன சின்ன கடன்லாம் இருக்கு, இந்த மாசம் பிரச்சனை முடிஞ்சிடும்.
சரிடா, போகுமா தரேன்டா. என்ன ட்ரிங்க் சாப்பிடலாம்?
ட்ரிங்க்ஸா?
ஐயோ நீ ஒன்றும் சொல்ல வேணாம்ப்பா. அப்புறமா குவார்டர் வாங்கி கொடுத்துரு, டீ கடை ஓரமா ஒதுங்கிறேன்னு மறுபடியும் முட்டை பரோட்டா குத்துக்கறி அதே ஆரம்பிச்சிருவேன். நானே ஆர்டர் பண்ணிடுறேன். Excuse me, two scotch, make it large.
Sir. Okay sir.
கார்த்திக், பணம் கேட்டேன், போகும்போது வாங்கிக்கன்னு சொன்னேன்.
ஆ ஏய், பணம் வேற கம்மியா இருக்கு, பெட்ரோல் வேற போடணும். டேய், ரெண்டு நாள் மினிஸ்டர் வந்துருவாரு, உனக்கு வேலை கிடைச்சிரும், அப்புறம் பணம் வாங்கிக்கிறேன்.
லைட் எரியுது, போனோம் வீட்டுக்கார மட்டும் மாட்டிக்கணும். இது ஓகே.
ஐயா ஐயா அனாதை புனையா, ஐயா அனாதை புனையா, ஐயா அம்மா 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 அனாதை புணமா, அம்மா நல்ல மனுஷமா, நான் தூக்கி போடணும். காசா போடாதீங்கம்மா, ரூபாவா போடுங்கம்மா. நல்ல மனுஷமா, நான் தப்பா தூக்கி போடணும், போடுங்கம்மா. வசூலான வரைக்கும் ஓகே, பாதியை அமைக்கிற வேண்டியதுதான். தலைவா தலைவா எந்திரிங்க தலைவா, தலைவா மேட்டர் முடிஞ்சிச்சு, எந்திரிங்க எந்திரிங்க தலைவா.
நீ.
நம்ம விஷயத்தை விடு. நீ தொப்புடி கீழே ஊந்தியா, நான் டப்புனு வேஷ்டிய போட்டேன், தொண்டை கீழே கத்தனேன், காசு போட்டாருங்க. நான் ரொம்ப யோக்கியமானப்பா, மத்தவங்க மாதிரி ரக்கிஷ பேமானே கிடையாது. பாதி பாதியா பிச்சுக்கோ. இந்தா <laughs> ஒரு நல்ல கூட கொடுக்க முடியும் சார், நீயே வச்சுக்கோ. கேக்கல எப்படி தலைவா அப்படியே அசையாம இருந்த? இல்லன்னா நம்மள கைமா பண்ணிருப்பாங்க. அனாதை போன மாதிரி சூப்பர் ஆக்ட் பண்ண. அனாதை போனா அனாதை போனம் தான். <laughs>